சிறுவயது முதற்கொண்டு திருச்செந்தூர் முருகனை நான் தினம்தோறும் வணங்கி வந்தேன். இருவிழிகள் திறந்துவிடும் பழனி ஆண்டவனை இதயத்தில் வணங்கி வந்தேன். பொறுமனமே பொறு, அந்த ஆறுமுகத்தின் அருளாலே போயொழியும் துன்பமெல்லாம் பொறுத்தேனே பொறுத்தேனே பொன்பழனி ஆண்டவனே. பொறுமைக்கும் எல்லை உண்டு. ஒரு பதிலும் கூறாமல் அரியணுக்குத் தராமல் ஓடினால் என்ன செய்ய? ஓடாமல் நடக்கிறேன், தாயாமல் பெறுகிறேன், வழிகாட்டும் ஐயா ஒருவனருக்கு ஒருவரில்லை. ஓடிவா குழந்தை வேடா, ஓடி வந்து உன் பாதம் தொழுவேனே. முருகா சரணம். ஆன்மீக அன்பர்களே, சங்கரா தொலைக்காட்சியின் அன்புக்குரிய நேயர்களே, நாள்தோறும் காஞ்சி மகான் தொடரில் நல்ல நல்ல செய்திகளை செவிமடுத்து வருகின்றோம். அந்த வகையில் இன்றைய தினம் குழந்தை கேட்ட கேள்வி பெரியவா சொன்ன பதில். குழந்தை கேட்ட கேள்வி பெரியவா சொன்ன பதில். உங்களுக்கு தெரியும், பெரியவாளை நெருங்கி அல்லது பெரியவரை அணுக்கமாக நேசித்தவாளுக்கு குழந்தைங்களுடைய அன்புக்கு பாத்திரமானவர் maha periyava. கல்கண்டு கொடுப்பார், குழந்தையில பார்த்தா அள்ளி கொடுப்பா. கிள்ளி கொடுப்பவர்கள் மத்தியில் அள்ளி கொடுப்பா. குழந்தைகள் அழுதாலே பெரியவாளுக்கு பிடிக்காது. அதுவும் வேதம் படிக்கிறக்கூடிய குழந்தையெல்லாம் தாய் தந்தையை விட்டுட்டு தனிமையில் இருந்துட்டு வேதத்துக்காக தன்னையை கரைக்கிறாளே, அந்த வேத குழந்தைகளுக்கெல்லாம் நல்ல சாப்பாடு போடணும், நல்ல விளையாட்டு கொடுக்கணும், நல்ல உடை கொடுக்கணும், அவளை கண்ணியமாக வச்சுக்கணும், அவள் மனசை பண்படுத்தணும். இப்படி பல விஷயங்களை குழந்தைகள் மீது அளப்பரிய அன்பு காட்டியவர் மகாபெரிய சுவாமிகள். அவரை பார்க்க நூற்றுக்கணக்கான மனிதர்கள் நாள்தோறும் வருவார்கள். உங்களுக்கு தெரியும். விதவிதமான அனுபவங்கள், விதவிதமான எண்ணங்கள், விதவிதமான வேண்டுதல்கள் என்று ஒவ்வொரு அதிசயம் அற்புத ஆனந்தம் நடக்கக்கூடிய இடம் காஞ்சி ஸ்ரீமடம். ஒரு முறை ஒரு தாய் தகப்பனோட 10 வயது மதிக்கத்தக்க ஒரு குழந்தை வந்தது. காலையிலேருந்து அவள் மடத்தில் தான் இருந்தால் பெரியவரை ஒத்து பார்க்கறது, திடீர்னு நமஸ்காரம் பண்ணுறது, ஓடி போடுறது, சின்ன கல்கண்டை எடுத்து வாயில் போட்டுக்கிறது, அப்புறம் பெரியவரை போய் கிட்டக்க பார்க்குறது, திடீர்னு நமஸ்காரம் பண்ணுறது, அங்கே எங்கே போகிறது, ஏதோ பெரியவருக்கும் அவருக்கும் பார்வையிலே ஒரு ஈர்ப்பு இருந்துகிட்டே இருந்தது. சாயந்தரம் எல்லாம் முடித்து பெரியவா பூஜை புனஸ்காரம்லாம் முடித்து உறங்கச் செல்வதற்கு முன்பு ஒரு மணி நேரம் எல்லாரையும் பார்த்துருக்கா. அப்போ இந்த குழந்தை வந்தது. அப்படி பெரியவாளை பார்த்து, ஒரு கேள்வின்னது. சுற்றி இருக்கவாள்லாம் பதறிட்டா. ஏன்னா நம்ம சொல்வோம்ல, குழந்தைங்களை வெளியில் கூட்டிகிட்டு போ, அச்சு புச்சுன்னு பண்ணக்கூடாது, அடுத்த போய் சாப்பாடுன்னு கேட்கக்கூடாது, கோவிலில் அதை இதை எடுக்கப்படாது, கல்யாண வீட்டுக்கு போனால் வாயை மூடின்னு இருக்கணும், இப்படி பல கண்டிஷனோடையே குழந்தைகளை கூட்டின்னு போவோம்ல. அந்த மாதிரி மடத்துக்கு அந்த பெற்றோர்கள் என்ன சொல்லி கூட்டின்னு வந்தாலும் ஈஸ்வர கிருபை. குழந்தை பெரியவாளை பார்த்தோன்னே கேட்டது ஒரே ஒரு கேள்வி, பெரியவா நன்னா கேளு, நன்னா கேளு பெரியவா, இந்த இடத்துல சுற்றி ஆனை, குதிரை, பசு இது மாதிரி நிறையா இருக்குது, ஒட்டகம் கூட இருக்குது. எனக்கு ஆச்சரியமாக இருக்குது பெரியவா, இதெல்லாம் ஜூவில் தானே இருக்கும், மிருக காட்சி சாலையில் தானே, இங்கே போய் இருக்குது அப்படின்னு கேட்டோன்னு எல்லாரும் விக்கிச்சு போயிட்டா, எல்லாரும் விக்கிச்சு போயிட்டா. அவள் அம்மா குறுக்கு தருக்கு புறுக்குன்னு ஏதாவது பேசாதேன்னு பெரியவா சிரிச்சுண்டு, பேசாம இரு, பேசாம இரு, குழந்தை கேட்டதில் என்ன தப்பு, இங்கே வா அப்படின்னா 2 அடி பெரியவா உட்காந்துருக்க இடத்துலேருந்து முன்னாடி வந்துடுத்து குழந்தை. நீ என்ன கேட்ட? ஆனை, குதிரை, பசு, ஒட்டகமெல்லாம் இங்கே இருக்குது, இதெல்லாம் ஜூ மிருக காட்சி சாலையில் தானே இருக்கும். இங்கே தினசரி, இதுக்கு பேர் மடம்னு பேர். இந்த மடத்தில் கோ பூஜை உண்டு, கஜ பூஜை உண்டு, யானைக்கு அற்புதமாக பூஜை உண்டு. இன்னும் சொல்லப்போனால் நவராத்திரி சமயங்களில் குதிரைக்கும் பூஜை உண்டு. பூஜை புனஸ்காரம் பண்ணி அதுக்கு நல்ல முறையில் உணவு கொடுக்குறோம். ஏன் தெரியுமா? ஒரு காலத்தில் மடத்துக்கு மகாராஜாக்கள்லாம் வருவா. அப்படி வரும்போது அவ எல்லாம் நம்ம மடத்துக்கு ஏதாவது செய்யணும்னு கைங்கரியமாக இதெல்லாம் விட்டுட்டு போனது. அதெல்லாம் பாதுகாக்கிறது நம்முடைய கடமை. அத்தோடு மட்டுமில்லாமல் அதுகளை வணக்கத்துக்குரிய நிலையிலையும் நம்ம இங்கே வச்சுருக்கோம். இன்னும் சொல்லப்போனால் குழந்தை நீ தெரிஞ்சுக்கோ, கொஞ்சம் கொஞ்சமாக பயிற்சி கொடுத்தா அந்த விலங்குகள் நம்ம சொல்கிறத கேட்கறது. கொஞ்சம் கொஞ்சமாக பயிற்சி கொடுத்தா அந்த விலங்குகள் நம்ம சொல்கிறத கேட்கறது. ஆனால் மடத்துக்கு வர்ற சில மனிதர்களுக்கு என்ன பயிற்சி கொடுத்தாலும் பத்த மாட்டேங்கிறது, பத்த மாட்டேங்கிறது. சில மனிதர் புத்தி இல்லாமல் செயல்படுறாங்கிறத குழந்தைக்கு விடை சொன்ன மாதிரியும் ஆச்சு. ஏன் இந்த கோங்கிற பசுவும் யானையும் குதிரையும் இருக்குங்கிறதுக்கு விளக்கம் சொன்ன மாதிரி ஆச்சு. நீ நல்லா தாண்டா கேட்ட, நீ நன்னா தான் கேட்ட, இந்தா சேமமாக இரு அப்படின்னு ஒரு பழத்தை தூக்கி கையில் போட்டு பெரிய ஆளாக வருவேன்ட்டு உள்ளே போனாலாம். அவள் அப்பா அம்மாவுக்கு ஆனந்த கண்ணீரான். பொதுவாக குழந்தைகள் ஏதாவது கேட்டால் சடார் சிடுசிடுன்னு சொல்லக்கூடிய மடாதிபதிகள் மத்தியில் குழந்தையும் தெய்வமும் குணத்தால் ஒன்று என்று அவனுக்கு பாடம் எடுத்த பெரியவா உண்மையிலேயே பெரியவா. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.